Kerala மாநிலம் திருவனந்தபுரம் அடுத்த பட்டம் பகுதியில் சொகுசு கார் மோதி ஆட்டோ தீப்பிடித்து ஒருவர் பலியான நிலையில் காண்போரை பதற வைக்கும் விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதனை பார்க்கலாம். விபத்து தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்போம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். உயிரிழந்த இந்த ஆட்டோ ஓட்டுநர் யார் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கா? விபத்து தொடர்பான தகவல்கள் என்ன?
வணக்கம். அதாவது கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை அடுத்த பட்டம் பகுதியில் உள்ள சாலை வழியாக இன்று அதிகாலை சொகுசு கார் ஒன்று அதிவேகமாக வந்து சாலையின் எதிரே வந்த ஒரு ஆட்டோ மீது மோதி, அதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதி வழியாக வந்த ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இந்த விபத்தின் போது அடுத்த கணமே, அதாவது சொகுசு கார் ஆட்டோவின் மீது மோதி அடுத்த கணமே அந்த ஆட்டோவானது தீப்பற்றி மளமள எரிய துவங்கியது. இதில் இந்த ஆட்டோவில் இருந்த சிவகுமார் என்பவர் சம்பவ இடத்திலே உடல் கருகி பலியானார். இதை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பட்டம் காவல்துறையினர் அந்த உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை எடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.